அவனுடைய காரியத்தை செய்யும்போது ஊமிர உள்ளே ஏற்றுக்கொள்ளாத இந்த அந்த காரியத்தை பிற மக்கள் தெரிந்து கொள்வீர்கள் நீங்கள் பிற மக்களை தெரிந்து கொள்றான்னு சொன்னா ஐயோ தெரிஞ்சா ஒரு மாதிரி என்று சொல்லி மக்களை இந்த காரியத்தை நீங்கள் மறைக்க முயல்கிறீர்கள் என்று அல்லாஹ்விடத்தில் சொல்லி கும்பிடுகிறார் மனிதனுடைய உள்ளே படைந்த ரப்புலானுடைய விரல்களுக்கு நடுவில் இருக்குது அந்த விரல்களுக்கு நடுவுல மனிதனுடைய உள்ளத்த வந்து வருக்கு மார்க்கத்திற்கு பிரம்பாகவும் திருப்புவான் மனிதனுடைய உள்ளத்தை புரட்டக்கூடியவனே என்னுடைய இந்த உள்ளத்தை மார்க்கத்தின் பால் நிறைவேற்படுந்து இந்த ஒரு அதிக நான் செய்ய இருக்கின்றேன் மருமையினுடைய வெற்றியை எனக்காக கொண்டு வாழக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அந்த மருமையில் இறைவன் குணத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த அளப்பரிய பரிசை பெறுவதற்காக வேண்டி ஏராளமான அமல்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்து வருகின்றோம் நம்மால் அளவிற்கு அவ்வாறு அமல்கள் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அந்த செயல்களை செய்வதற்கு நாம் நம்முடைய உடலை நாம் பயன்படுத்தி சில நேரங்களில் நாம் இந்த உடலின் மூலமாக பயணப்பட்டு சேர்க்கின்றோம் அவர்களை செய்வதற்காக பொருளாதாரத்தை இப்படி வெளிப்புற செயல்பாடுகள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வெளிப்புற செயல்பாடுகளை வைத்து அந்த வெற்றியை நாம் முன்னிற்பாக அடைந்துவிட முடியுமா இருக்கின்றோம் என்று சொன்னால் இந்த செயல்களுடைய முதற்படியாக இருக்கக்கூடிய அதனுடைய காரணமாக இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை நாம் தூய்மையாக வை ஒரு மனிதனுடைய உள்ளம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பொறுத்துதான் அல்லாத பல அளவில் அந்த மனிதனுடைய செயல்களுக்கு தகுந்த மாதிரி அந்த மருவியுடைய வெற்றியை வந்து கொடுப்பான் என்ற ஒரு விஷயத்தை வந்து அறிந்து வைத்திருக்கக்கூடிய நாம் அந்த உள்ளத்தை நாம் ஒவ்வொரு நேரத்திலும் வந்து என்ன செய்யணும் என்று சொன்னா மிக மிக நாம் தூய்மையாக அமைத்துக் கொள்ள வேண்டும் செயல்பாடுகளை செய்வதற்கு நேரத்தை நாம் அதிகமாக செலவு செய்கின்றோம் பொருளாதாரத்தை அதிகமாக செலவு செய்கின்றோம் அதில் வந்து ஒரு சிரமங்கள் இருக்கும் ஆனால் அந்த செயல்களை செய்வதற்காக வேண்டி அந்த உள்ளத்தை நாம் வந்து தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு அந்த அளவிற்கு செலவு வேண்டிய அவசியம் இல்லை ஒரு குறிப்பிட்ட நேரத்தை செலவு செய்ய வேண்டும் அதற்காக பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ரொம்ப இலக்கமான ஒரு விஷயம் தான் ஆனால் அந்த இலகுவான விஷயத்தை செய்வதை வந்து வந்து மனிதனுக்கு சிரமமாக ஆக்கி வைத்திருக்க என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாக்களை வந்து அறிந்துதான் வைத்திருக்கோம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது என்பது ஒரு சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் கூட இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிம்களுக்கு வந்து அது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விஷயமாக அது மாறிப்போயிருக்கு இந்த உலகத்தில் செய்யக்கூடிய காரியம் இருந்தாலும் அந்த காரியத்தை செய்வது அவனுடைய உடலாக இருந்தாலும் அந்த காரியத்தை செய்யுமாறு அவனை தூண்டுவது எது என்று சொன்னால் இந்த உள்ளம்தான் இந்த மனித சமூகத்தினுடைய முதல் நிலையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தில் மனிதனால் செய்யப்பட்ட முதல் பாவமான காரியம் என்பது நாம தெரிந்து வைத்திருப்போம் ஆதனுடைய மகனுடைய கொலைதான் இந்த உலகத்தில் நடந்த முதல் ஒரு தீமையான ஒரு காரியம் அதை பற்றி அல்லாஹர்களால் நல் மாயா என்ற அத்தியாயத்தில் இருபத்தி இருபத்தி ஒன்பது வசனங்கள்ல தெளிவான முறையில் வந்து பதிவு செய்கிறார் இரண்டு ஆதனுடைய மகன்கள் இரண்டு அமல்களை ஏற்றுக்கொள்வதெல்லாம் அவனை அஞ்சு நடக்கின்றார்களோ அந்த ஏற்றுக்கொள்வான் என்னை கருத்தை நீட்டினால் நீட்ட மாட்டேன் நான் அதிகமாக அஞ்சுகிறேன் என்று அந்த அழகான முறையில வந்து பதிவு அடுத்த வசனத்துல வந்து குறிப்பிடும் போது தன்னுடைய சகோதரனை கொலை செய்யுமாறு அவனுடைய உள்ளம் தூண்டியது கொலை செய்வது என்பது இந்த மனிதன் அந்த மனிதரை கொலை செய்கிறார் அப்ப அந்த காரியத்தை பதிவு செய்யறா கொலை செய்யுமாறு தூண்டி அவனை தூண்டியது என்று அல்லா அந்த வசனத்தை பதிவு செய்யறோம் அப்ப ஒரு மனிதன் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய காரியம் நன்மையான காரியமாக இருந்தாலும் பாவமான காரியமாக இருந்தாலும் அதை செய்யுமாறு தூண்டக்கூடிய அந்த எண்ணம் அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அந்த உள்ளம்தான் அப்ப அதனாலதான் இஸ்லாமிய மார்க்கம் வந்து அதிகம் அதிகமாக வலியுறுத்தக்கூடிய விஷயம் வந்து உங்களுடைய உள்ளத்தை வந்து எப்பொழுதுமே நீங்க தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் அந்த உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த இடமா இருந்தாலும் அதை அதிகமாக நீங்கள் சீர்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு அழகான ஒரு உபதேசத்தை மனிதனுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் வழங்கின்றது அல்லாவுடைய தூதர் பதிவு செய்யக்கூடிய ஒரு செய்தி சகி ஒரு புகாரிகளை அழகான முறையில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது உங்களுடைய உடல்ல வந்து ஒரே ஒரு சதை துண்டு இருக்கின்றது அந்த சதை துண்டு ஒரே ஒரு சதை துண்டு சீரடைந்து விட்டது என்று சொன்னால் அது சீர்கட்டு பால் அடைந்து விட்டது என்று சொன்னால் உங்களுடைய பால் அடைந்துவிடும் அழகான முறையில் சீரடைந்து விட்டால் உங்களுடைய ஒட்டுமொத்த உடலும் சீரடைந்து விடும் அல்லா கொள்ளுங்கள் அந்த சதை துண்டுதான் தான் உள்ளம் என்று அல்லாஹுடைய தூதர் தெளிவான முறையிலே பதிவு செய்த ஒரு செய்தி பார்ப்போம் ஒரு காரியத்தை செய்வது ஒட்டுமொத்த உடலாக இருந்தாலும் அது நன்மையான காரியமா தீமையான காரியமா என்பது அந்த சதை துண்டை பொறுத்துதான் இருக்குது அந்த ஒரு சின்ன ஒரு சதை துண்டை நீங்கள் அழகான முறையில் பக்குவப்படுத்திக் கொடுங்க என்று அல்லாஹுடைய தூதர் இந்த ஒரு செய்தியின் மூலமாக ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் அழகான ஒரு உதாரணத்தின் மூலமாக இந்த விஷயத்தை எடுத்து சொல்றோம் இன்றைய காலகட்டத்தினுடைய அந்த நிலையை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கடந்த காலத்துல மனிதனுடைய ஒரு இன்றைக்கு ஒரு காரியத்தை வந்து இலகுவான முறையில வந்து முடித்துக் கொள்ள முடியுங்கள் ரொம்ப ஒரு சொற்பமான கால அவர் பொருளாதாரத்தை அதிகமாக பயன்படுத்தினாலும் பரவாயில்ல அந்த பொருளாதாரம் அதிகமாக செலவானாலும் இந்த காரியத்தை நான் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிடணும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அறிவும் வளர்ச்சியும் விஞ்ஞானமும் நல்ல உச்சகட்ட வளர்ச்சி அடைந்திருந்தாலும் கூட இந்த அறிவின் மூலமாக மனித சமூகம் பண்பட்டு இருக்கிறதா பார்க்கணுமா இல்லையா ஆசியாக இருந்தாலும் மனிதனுடைய அந்த தரத்தை அவருடைய வாழ்க்கை தரத்தை நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு செல்கின்றார் என்று பார்த்தோம் சொன்னால் பெரும்பாலான மனிதர்கள் இந்த அறிவியல் வளர்ச்சியை பாவமான காரியங்கள் செய்வதற்கும் தீமைகளுக்கும் தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகின்றார்கள் என்பதை நாம் நிதர்சனமாக உண்மையாக பார்த்துட்டு அப்ப எல்லா மனிதர்களும் அந்த நிலையை நோக்கி போறாங்கன்னு சொல்லி இந்த உலகத்துல வாழக்கூடிய முஸ்லிம் என்ன நோக்கி போக முடியுமா முஸ்லிம் உடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த உலக வாழ்க்கை சிறைச்சாலை என்று அல்லாஹ் எதிர் சொல்லியிருக்கின்றாங்க நாளை நிரந்தரமானதாக சிறந்ததமா இருக்கக்கூடிய அந்த மருமையினுடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா நீங்க இந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும் உங்களுடைய எண்ணம் வந்து தூண்டுகின்ற அந்த தூண்டுதல் நீங்க அப்படியே நீங்கள் செய்துவிட முடியாது முடியாது செய்துவிடக் கூடாது அப்ப உங்களுடைய உள்ளத்தை நீங்க என்ன சொன்னா பக்குவப்படுத்தி தூய்மையாக நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் சொன்னால் அந்த உள்ள தூய்மையா நாளை வலுமையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயத்தை உங்களுக்கு பெற்று தரும் என்று நம்முடைய அல்லாஹருடைய அழகான முறையில வந்து அல்லாஹருடைய உள்ளம் சந்திப்பாக இன்னும் பல்வேறு செய்திகளை வந்து சொல்லி மக்களை வந்து அழகாத முறையில பண்படுத்துறாங்க ஒரு ஒரு விஷயமா விட்டு பார்க்கணும் சொன்னா இந்த உள்ளத்தை குறித்து அல்லாஹருடைய தூதர் பல்வேறு நேரங்கள்ல எச்சரிக்கை முகமாக சொல்லிட்டு இருக்கிறார்கள் ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பதிவு செய்கிறாங்க மனிதனுடைய உள்ளத்தினுடைய தன்மை எப்படிப்பட்டதுன்னு சொன்னா பாலைவனத்தில் கிடக்கக்கூடிய ஒரு பறவையினுடைய இறகு போன்றது ஒரு பறவையினுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒரு இறகு எந்த அளவிற்கு ஒரு கட்டிமானதா இருக்கும் ஒரு பலமானதா இருக்கும் ரொம்ப லேசானதா இருக்கும் அது மாதிரி ஒரு பாலைவனத்துல வந்து ஒரு இறகு கடந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த இறகு வந்து எப்படி இருக்கும் காற்று எந்த திசையில் அடிக்கின்றதோ அது மாதிரி வந்து அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும் அது மாதிரியான தன்மை கொண்டதுதான் மனிதனுடைய உள்ளம் என்று அல்லாஹுடைய தூதர் இந்த ஒரு விஷயத்த சொல்லி சொல்லி காமிக்கின்றார் அவ காற்று அடிக்கிற திசையை நோக்கி உள்ளம் வந்து நம்ம மாறி மாறி போயிட்டு இருக்கோம் சருங்கு அது மாதிரி மனிதனுடைய உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையாக இருக்காது அங்கும் இங்குமாக அலை பாய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதுதான் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியினுடைய கடைசியாக அல்லாஹுடைய தூதர் பதிவு செய்கிறார்கள் நான் அதிகம் அதிகமாக இந்த உள்ளம் சம்பந்தமாக இறைவனிடத்திலே பாதுகாப்பு தெரிகிறேன் சொல்லி யார் பள்ளிபால் குழு உள்ளத்தை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை அழகான முறையில் பக்குவப்படுத்து என்ற ஒரு செய்தியை சொல்லி காமிக்கின்றார் அந்த செய்தியை சொல்லும் போது அல்லா சொல்றாங்க மனிதனுடைய உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் படைத்த அப்துல்லாவினுடைய அந்த விரகங்களுக்கு நடுவில் இருக்குது ரெண்டு விரகங்களுக்கு நடுவுல தான் மனிதனுடைய உள்ளத்தை வைத்திருக்கின்றான் தான் ஆடியவர்

உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நற்பண்புகள் காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியங்கள் அந்த நற்காரியும் தான் நன்மையான காரியம் தீமை என்றால் என்ன என்று அந்த கேள்விக்கு பதில் சொல்றாங்க தீமை என்பது ஒரு காரியத்தை நீங்கள் செய்வீர்கள் அந்த காரியத்தை செய்யும் போது உங்களுடைய உள்ள முறை ஏற்றுக்கொள்ளாது ஒரு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னா உள்ளம் ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா அப்ப அந்த காரியத்தை செய்யும் போது உங்களுடைய உள்ள முதல் ஏற்றுக்கொள்ளாது இந்த அந்த காரியத்தை பிற மக்கள் தெரிந்து கொள்வது நீங்கள் மறைப்பீர்கள் பிற மக்கள் தெரிந்து கொள்றாங்க சொன்னா ஐயோ தெரிஞ்ச ஒரு மாதிரி ஆயிருமே என்று சொல்லி பிற மக்களிடம் இருந்து அந்த காரியத்தை நீங்கள் மறைக்க முடிகிறீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லி காமிக்கின்றார் அதிகம் அதிகமாக அல்லாவுடைய தூதர் எச்சரித்த விஷயம் என்று சொன்னா இந்த உள்ளம் என்பது அதிகம் அதிகமாக தீமையை தூண்டக்கூடிய விஷயமாக இருக்கின்றது அந்த உள்ளத்தை அதிகமான அளவில் பக்குவப்படுத்த வேண்டும் என்று இந்த உள்ளத்தை உள்ளத்தை பக்குவப்படுத்து என்பது எல்லா மக்களாலையும் இலவசமாக சென்றுவிட முடியாது ஒரு ஒரு மனிதர் வந்து நல்ல ஒரு நிலையை இந்த மாற்றத்தை கடைபிடிக்கிறாரு அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் கூட அல்லாஹர்களின் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா என்னுடைய அருள் இருந்தால்தான் உங்களுக்கு வந்து அது சாத்தியமாகும் எல்லா நாளையும் ஒரு சாதாரணமாக செய்து முடித்து விடக்கூடிய அளவிற்கு அது காரியம் கிடையாது ரொம்ப ஒரு சாதாரணமான காரியம் கிடையாது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம்தான் அதை செய்வதற்கு அல்லாஹ் அருள் வேண்டும் என்னுடைய அருள் இருந்தால்தான் அது ஒன்று உங்களுக்கு சாத்தியமானது என்று அல்லாஹுல்லமின் சில வசனங்கள் மூலமாக பதிவு செய்கின்றன அப்படிப்பட்ட உள்ளத்தை நீங்கள் இந்த மாற்றத்தின் பால் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னார் பாவமான காரியங்களிருந்து விலகி நன்மையான காரியங்களை அதிகமாக செய்வதால் உங்களுடைய உள்ளம் இந்த மார்க்கத்தில் நிலை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்னுடைய அல்லாருடைய செய்தி மூலமா சொல்லிக் காமிக்கின்ற மனிதனுடைய உள்ளத்தை அல்லாஹ் எல்லா மனிதனுடைய உள்ளத்தையும் அவனுடைய இரண்டு தான் ஆடியோருக்கு இது மாதிரி அப்ப இந்த வசனத்தின் மூலமாகவும் அழுதுகளுடைய செய்தி என்று சொன்னா அல்லாஹ் யாருக்கெல்லாம் அருள்புரிகின்றனோ அல்லாஹனுடைய அருள் யார் மீது எல்லாம் கடமை ஆகிவிட்டதோ அவர்களுக்கு இந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவது என்பது இந்த உள்ளத்தை பாவமான காரியங்களில் இருந்து தீமைகளில் இருந்து மார்க்கத்தின் பால் நிலைபெற செய்வது ரொம்ப இலகுவான காரியம் அல்லாஹர்களை பேசுமோ சொல்லி காமிக்கின்றான் ஒரு இடத்துல ரயில் பிரதேசம் வேலைக்கு செய்ய வேலை செய்யறாங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த எஜமானுடைய மனைவி அவங்க என்ன பண்றாங்க சொன்னா யூஸ்புல் இஸ்லாம் அவர்கள் மேல வந்து பிரியம் கொண்டா அதுக்கு அவருடைய ஆதரவான காரணம் யூஸ்புல் அவருடைய அந்த அழகை பற்றி அல்லாத்தனுடைய திருமுறையில பதிவு செய்யும் போது ரொம்ப ரொம்ப ஒரு பேர் அழகராக இருந்தார் என்று பதிவு செய்யலாம் அழகான ஒரு படைப்பான படைத்திருந்தோம் அப்படிப்பட்ட ஒரு அழகிய கோட்டம் உடையவராக இருந்ததுனால இந்த யூசுப் அலி இஸ்லாம் அவர்கள் மீது வந்து அந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஆசை கொள்றான் எப்படியாவது வந்து அவரை அழைத்து விட வேண்டும் என்ற ஒரு நிலையில வந்து அந்த இடத்துல வந்து அல்லாருக்குள்ள ஒரு வசனத்தின் மூலமாக அங்க நடந்த பதிவு செய்யறோம் அந்த செயல்கள் வந்து ஒரு பெரிய செயலாக இருந்தாலும் அந்த இடத்தில் அவருடைய உள்ளம் எப்படி இருக்கிறது என்பதை அல்லாரர்கள் தன்னுடைய திருமணங்கள் பதிவு செய்யறான் வளர்ந்தது ஹம்மத் பிஹி அவள் அவரை வந்து நாடினாள் அந்த பெண்மணி வந்து யூசுப் அலிஸ்லாம் அவர்கள் மீது என்ன பெரிய கொண்டு அவளை அவரை அடைய வேண்டும் என்று

தானியுடைய சான்றை காட்டி இருக்காவிட்டால் அவருடைய நிலையும் அந்த இடத்துல அப்படிதான் அவருடைய உள்ளமும் அந்த அந்த நேரத்தில் அந்த இடத்துல அவளை நாடி இருக்கும் என்பதை மூலமாக இந்த அந்த கருத்தை அல்லா இருக்கிறாலே தெளிவாக தன்னுடைய திருமணங்கள் பதிவு செய்யலாம் அவ எந்த அளவிற்கு நாம் வந்து இறையேற்றவாதியாக இருந்தாலும் சரிதான் எந்த அளவிற்கு ஒரு இருந்தாலும் சரிதான் நம்ம அதிகமான செயல்பாடுகள் நம்ம செய்யறோம் இந்த உலகத்துல வந்து மருந்து எதிர்பார்த்து ஏராளமான செய்கிறோம் ஆனால் பல பல நேரங்கள்ல அந்த உள்ளம் வந்து அதிகமான பாவங்களை செய்ய வேண்டும் என்று ஒரு வழிமுறையை காட்டித்தான் நீங்க உங்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய உள்ளத்தை அதிகமான பாவமான காரியங்களில் இருந்து விலகி அந்த உள்ளத்தை ஒரே ஒரு சதைத்துக் அந்த சதை நீங்கள் சீர்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹருடைய அருளை அதிகமாக நீங்கள் கேட்டுங்கள் அதிகமா பார்த்து அதிகம் அதிகமாக அல்லாத அவனுடைய அருணக்காக வேண்டி உங்களுடைய உள்ளத்தினுடைய அந்த பக்குவத்திற்காக வேண்டி பாதுகாப்பை தேடி கொண்டே இருக்கின் என்று அல்லாஹ் அல்லாவுடைய தூதர் அல்ல தருமதான் பல்வேறு செய்தியின் மூலமாக அவங்க கற்றுக்கறீங்க ஒரு செய்தியில் அல்லாஹுடைய தூதர் சொன்ன விஷயத்தை செய்து அர்க்கம் ரலி அல்லா வாங்க என்பது சொன்னவன் சபாபி எடுத்து அறிவிப்பின்றார் அல்லாஹ்வுடைய தூத என்ற சில விஷயங்களை கற்றுக் கொடுத்தாங்க ஒரு டாதனை கற்று கொடுத்தாங்க நான் அதை எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் உங்களுக்கு நான் சொல்லுகின்றே என்று சொல்லிவிட்டு அந்த அல்லாஹுடைய தூதர் தூதர் செய்த ஒரு பிரார்த்தனைய இந்த சஹாபி என்ன பண்றாரு சொல்லி கொடுக்கிறார் அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் அஜிசி வல் கஸலி வல் ஜுபுனி வல் புக்லி வல் ஹரமி வல் அதாப் கபர் இந்த பிரார்த்தனை அல்லாஹுடைய தூதர் வந்து கேட்டார்கள் இறைவா உன்னிடத்தில் நான் இயலாமையில் இருந்தும் சோர்வில் இருந்தும் கோளை தனத்தில் இருந்தும் கஞ்சத்தனத்தில் இருந்தும் தள்ளாமையில் தள்ளப்படுவதில் மன்னரை வேதனில் இருந்தோம் என்று இந்த ஆறு விஷயங்கள் குறிப்பிட்டு இந்த ஆறிலிருந்தும் உங்களிடம் பாதுகாப்பு தெரியும் என்ற ஒரு பிரார்த்தனையை அல்லாஹுடைய போது செய்தார்கள் அடுத்து என்ன சகாபி அறிவிக்கின்றார் அல்லாஹும் ஆத்தி நப்சி தப்புவாக வசதிகா அதற்கு என்ன அர்த்தம் சொன்னா என்னுடைய உள்ளத்தில் உன்னுடைய உன்னை பற்றி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதின் மூலமாக உள்ளம் இருக்குதுல அந்த உள்ளத்துல உன்னுடைய அல்லாவின் மீது ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக அதை தூய்மைப்படுத்துவாயாக அந்த அதை தூய்மைப்படுத்துவதில் நீயே சிறந்தவன் உன்னை உள்ளத்தில வந்து ஒரு அச்சம் இருக்கணும் அல்லாவை அச்சத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக அந்த உள்ளத்தூய்மைப்படுத்திக் கூடிய ஆகா அந்த தூய்மைப்படுத்துவதில் உன்னை தேர் அவர் யாரும் சிறந்தவன் இல்லை என்று அந்த பிரார்த்தனை செய்துட்டு அந்த வலியுகா அவன் அவ்வளாகா நீயே அதன் உரிமையாளனாக உள்ளத்தினுடைய உள்ளத்திலே அல்லாஹ் அல்லாத உள்ளத்தினுடைய உரிமையாளனாக இருக்கின்றாய் அவுளாக அதனுடைய பாதுகாப்பான பாதுகாத்துக்கிறது என்ற பிரார்த்தனை அல்லாஹைய கூட்டம் செய்வார் ஒரு பிரார்த்தனை ரொம்ப ஒரு பிரார்த்தனை அந்த விஷயத்தை சொல்லி நம்ம இயக்கம் பார்த்துக்கிறோம் அல்லா இருக்குள்ள படைத்தவனாக இருக்கின்றான் அவனுடைய அடியானாக நாம் இருக்கின்றோம் அப்ப நாம் அடியானா இருக்கிறோம் சொன்னா நம்மளுடைய இயலாமையை வந்து அவங்களிடத்தில் வெளிப்படுத்திதான் பிரார்த்தனை செய்யணும் நாம இதான் இயலாதான்

அதை சுத்தப்படுத்துவதில் தூய்மைப்படுத்துவதில் நீதான் சிறந்த உன்னைகிட்ட அவரை யாரும் தூய்மைப்படுத்த முடியாது நீ அதனுடைய உரிமையாளும் நீதான் அதை பாதுகாக்கக்கூடியவன் நீதான் என்று அல்லாஹருடைய தூதர் அந்த பிராத்தனை இன்னும் பிரார்த்தனை செய்வதும் இந்த பிரார்த்தனை எடுத்து பார்க்கணும்னு சொன்னான் உள்ளத்தை பற்றி அல்லாஹர் அதிகம் அதிகமாக உள்ளம் என்பது பலங்கீன மாறுதான் அதிகமான நேரங்கள்ல பாவங்கள் செய்யக்கூடியதான் இருக்குது அந்த பாவங்களில் இருந்து எங்க நீ பாதுகாக்கிறா என்று அந்த உள்ளத்திற்காக வேண்டி அல்லாஹருடைய அருளை அல்லாவுடைய பிரார்த்தனை கேட்டு அல்லாஹருடைய அருள் இருந்தால்தான் ஒரு மனிதனுடைய உள்ளம் உறுதியாக இருக்கும் ஒரு நிலையாக இருக்கும் அல்லாஹருடைய அருள் இல்லாவிட்டால் அந்த உள்ளம் அதிகமான நேரங்களில் தான் கூட்டுகின்றது என்ற அழகான ஒரு வசனத்தின் மூலமாக நல்லா கூடுகின்ற அதிகமான நேரங்கள்ல நான் ஒவ்வொரு நேர இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்தில் என்னால இயன்றதை நான் செய்யறேன் அதை செய்வதன் மூலமாக

இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்